வணக்கம்டா மாப்பிள்ள, சிதம்பரத்தில் இருந்து மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான இறால் குழம்பு, கடல் இறால் பார்த்துக்கோங்க. ஸோ இறால் குழம்புல வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, பூண்டு, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், முள்ளங்கிலாம் போட்டு ஒரு அட்டகாசமான ஒரு இறால் குழம்பு வச்சுருக்காங்க. பாருங்கள் மக்களே, இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு, முள்ளங்கி அதெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள் மக்களே, இது ஃபுல்லாகவே எறா தான் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே எறா தான், பார்த்தீங்கன்னா தெரியும். சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு எறா. ஆஹா, குழம்பு கொஞ்சம் காரமாக இருக்குது, அருமையாக இருக்குது மக்களே. மக்களே, இன்றைக்கி நாம் சாப்பாட்டு ராமண்ண ஸ்டைலில் சாப்பிட போகிறோம். சாப்பாடு அப்படி எடுத்து பார்த்துக்கோங்க, மொத்தமாக எடுத்துட்டோம் சாப்பாடை. அப்படி எடுத்து ஆஹா, செம்மையாக இருக்கு மக்களே. உருளைக்கிழங்கு மக்களே, இன்றைக்கி சண்டே, பட் உங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் சரியான வேலை, அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. அதாவது மட்டன், சிக்கன் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இன்றைக்கி சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இந்த சண்டே இறால் குழம்பு வச்சு முடிச்சிட்டாங்க மக்களே. நல்லாயிருக்கும் மக்களே. பூண்டுலாம் போட்டு சாப்பாடு சும்மா செம்மையாக இருக்குது குழம்பு. உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்காங்க, முள்ளங்கி, அப்படி மொத்தமாக சாப்பாடு அப்படி எடுத்து காடை பிரியாணி ஒன்று பெண்டிங்லேயே இருக்குது. காடை பிரியாணி செஞ்சு தரேன்ட்டு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க எங்கள் வீட்டில். இந்த சண்டே செஞ்சு தரேன்னாங்க. பட் இந்த சண்டே செய்யலை. நெக்ஸ்ட் சண்டே கண்டிப்பாக காடை பிரியாணி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மக்களே, இறால் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் பேஜில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வீடியோவுக்கு மேலே நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் பேஜில் போய் பாருங்கள் மக்களே. எங்கள் ஆயா இருப்பாங்க. எங்கள் ஆயா பேர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சவர்ணம். அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னா, அப்படி சாப்பாட்டை எடுத்து அப்படி உருண்டை பிடிச்சிருவாங்க மக்களே. அப்படி உருண்டை பிடிச்சி அப்படி வச்சுருப்பாங்க உருண்டையை. அப்படி வச்சுருப்பாங்க மக்களே உருண்டையை. அப்படி வச்சு பாருங்கள், இப்படி தான் சாப்பிடுவாங்க எங்கள் பாட்டி. ஆனால் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பாட்டை அந்த மாதிரி உருண்டை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் மக்களே, திரும்பவும் எங்கள் பாட்டிக்காக ஒரு முறை, எங்கள் பாட்டி பஞ்சவர்ணத்துக்காக ஒரு முறை திரும்பவும் பாருங்கள் மக்களே. எங்கள் பாட்டி பஞ்சவர்ணத்துக்காக. அருமை மக்களே, நல்லாயிருக்கு. இது எங்கள் தாத்தா ஆறுமுகத்துக்காக மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா ஆறுமுகத்துக்காக மக்களே. பாருங்கள் பாருங்கள் மக்களே. இது வந்து இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்காக, இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லைங்களா, உங்களுக்காக இது.
லாஸ்ட் ஒன், இது வந்து எனக்காக மக்களே, இது லாஸ்ட் ஒன். அவ்வளோதான் மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.